மிகச்சிறந்த இயற்கை சூழ்நிலை அமைப்புடன் கூடிய ஆயுசு 100 குணமாக்கும் கலை பயிற்சி Hanumandha multi speciality hospital Sivakasi யிலே நடக்கிறது. May 15, May 16, May 17, 18, 19 இந்த 5 நாட்களும் மிக சிறந்த கொண்டாட்டமாக ஆன்மீக பயிற்சி, யோகா பயிற்சி, முத்திரை பயிற்சி அனைத்தும் உங்களுக்கு கற்றுத்தரப் போகிறோம். எந்த வியாதியையும் நீங்கள் குணப்படுத்த முடியும். இந்த 5 நாள் பயிற்சிக்கு பிறகு 48 நாட்கள் வீட்டில் இருந்தபடி நீங்கள் அனைத்தையும் கடைபிடித்தால் நான் சொல்லித்தரக்கூடியதை மிக சிறப்பாக நீங்கள் குணமாக முடியும். இந்த இடத்த உங்கள் கண்களுக்கு நான் ப்ரெசன்ட் ஏன் பண்ணுறேன் அப்படின்னா, இது நாள் வரைக்கும் நமக்கு தங்குறதுக்கு இடம் இல்லாமல் பயிற்சிகள் எல்லாம் நிறுத்தி வச்சுருந்தோம். இப்போ தங்குறதுக்கு இடம் கிடச்சிருக்கு. மருத்துவமனையில் நமக்கு அனுமதி கொடுத்துருக்குறாங்க. மருத்துவர்களும் இங்கே நிறைய பேர் இருக்காங்க. இது ஒரு சிறந்த இடமாக இருக்கிறதுனால, இயற்கை சூழ்நிலையோடு இருக்கிற காரணத்தினால நம்ம இயற்கை பயிற்சி நடத்த வாய்ப்பு அமையும். பயிற்சிக்கு வரக்கூடிய ஒவ்வொருத்தருமே குணமாவீங்க. மனசில் பிரச்சனையா வாங்க பயிற்சிக்கு. உங்களோட ஜாதகத்தில் கோளாறா வாங்க பயிற்சிக்கு. உடம்புல என்ன டிசீஸ் இருக்கும் வாங்க பயிற்சிக்கு. எல்லா நோயையும் விரட்டி அடிச்சு, பேய் விரட்டி தானே பார்த்துருப்பீங்க, நோய் விரட்டி பார்த்தது இல்லைல்ல. வாங்க வந்து பயிற்சியில் கலந்துக்கங்க. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நம்பர் இருக்குது, ஃபோன் பண்ணுங்க. ஒரு நபருக்கான பயிற்சி கட்டணம் 5000 ரூபாய். குழந்தைகள், மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள் வந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கான பயிற்சி கட்டணம் அப்படிங்கிறது 1000 ரூபாய். பயிற்சி கட்டணம் எதுக்காக அப்படின்னா, தங்கும் இடத்திற்காகவும், தங்கும் இடம் வாடகைக்காகவும், அதுக்கப்புறம் 5 நாளுக்கு சாப்பாடு செலவு இருக்குல்ல, உணவு செலவு, உணவுக்காகவும், அதுக்காக தான் கட்டணம். ஆழ்மன பயிற்சி இதில் இலவசமாக கிடைக்கும் 5 நாளில். அதுக்கப்புறம் நினைவாற்றல் பயிற்சி உங்களுக்கு இலவசமாக கிடைக்கும் இந்த 5 நாளில். மிக சிறந்த அற்புதங்களை உங்கள் வாழ்க்கையில் நடத்தக்கூடிய 48 நாட்கள் தினசரி 7 மணிக்கு ஆன்லைன் பயிற்சி, அது உங்களுக்கு இலவச என்ட்ரி கிடச்சிரும். 48 நாட்கள் வாட்ஸ்அப் பயிற்சி உங்களுக்கு இலவசமாக கிடைச்சிரும். அதுக்கப்புறம் உடலியல் பற்றி, மன உளவியல் பற்றி நான் சொல்லித்தரக்கூடிய தகவல்கள் எல்லாமே உங்களுக்கு இங்கே பயிற்சி இலவசமாகத்தான் நடக்க இருக்குது. அதுக்கு வந்து நீங்கள் தங்க போகிற இடத்துக்கும் உங்களுடைய 5 நாளுக்குமான உலகத்தரம் வாய்ந்த உணவு அப்படின்னா சாதாரண உணவெல்லாம் கிடையாது. இயற்கை உணவு, சமையல் உணவு, மிளகு வச்சு தான் சமைப்போம். சமையல் சமைச்சோம் அப்படின்னா புளி யூஸ் பண்ண மாட்டோம். ரொம்ப நல்லாயிருக்கும் உணவு ருசி. இது வரைக்கும் என்னுடைய இயற்கை உணவு நீங்கள் சாப்பிட்டதில்லை. நம்ம யூடியூப்பில் சேனல்ல எல்லாம் இயற்கை உணவு ப்ரெசன்டேஷன் பிளேலிஸ்ட்லாம் இருக்குது, போய் பாருங்கள். வாழை இலை போட்டு சாப்பாடு போடுவோம். சாம்பார், சைவ மீன் குழம்பு, சைவ சிக்கன் குழம்பு எல்லாம் வச்சு பண்ணுவோம்.
அப்பளத்தை தவிர ஊறுகாயிலிருந்து எல்லாமே இயற்கையாக ரெடி பண்ணிடுவோம். இது ஒரு சிறந்த இடத்துல மிக சிறந்த பயிற்சி நடக்குது. ஓராண்டுக்கு பிறகு நடக்குது. விடுமுறை தினங்களில் நடக்குது. மாணவர்களோட நீங்கள் பிள்ளைகளோட குடும்பத்தோட வரலாம். எல்லாருடைய பிரச்சனைகளும் தீர்த்து வைக்கப்படும். வாங்க.